பேருந்து என்பது அனைத்து மக்களுக்கும் சேவை செய்யும் ஒரு பேருந்து. பல குறைபாடுகளை இனங்கண்டிருக்கிறோம். அந்த குறைபாடுகளை எதிர்வருங்காலத்தில் நிவர்த்தி செய்து மக்களுக்கு சிறந்த சேவை செய்யக்கூடிய நிலையங்களாக மாற்றுவது. எதிர்வருங்காலத்தில் அந்த பொறிமுறைகள் அனைத்து பேருந்துகளுக்கும் GPS பொருத்தி அந்த கண்காணிப்பு என்பது டிஜிட்டல் மயமாகுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. இந்த பேருந்து நிலையம் என்றது மக்களுக்கு பாதுகாப்பு அளிக்கக்கூடிய பேருந்து நிலையங்களாக நாங்கள் எதிர்வருங்காலத்தில் மாற்றுவோம் என்று திடமாக கூறுகிறோம். அரச பேருந்துறையும் தனியார் பேருந்துறையும் போட்டித்தன்மை இல்லாமல் சிறந்த முறையில் வியாபாரத்தை உழைக்கக்கூடிய ஒரு சேவைகளாக மாற்றுவோம்.
வாகனத்திற்கான தீர்வு இப்போது சென்ட்ரல் பினான்சிடமிருந்து.
எதிர்வருங்காலத்தில் சிறந்த பொறிமுறைகள் விஞ்ஞான ரீதியில் ஆய்வு செய்து சிறந்த முறையில் மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய வகையில் சிறந்த இடத்தெரிவுகளை எதிர்வருங்காலத்தில் எடுப்போம். ஏனென்றால் முன்னைய காலத்தில் ஒரு பேருந்து நிலையம் கட்டப்பட்டிருக்கிறது. அந்த பேருந்து நிலையம் பல காலமாக பல ஆண்டுகளாக செயலிழந்திருக்கிறது மக்களின் பணத்துக்கு. அங்கே சென்று பார்த்தபோது அங்கேயும் குறைபாடுகள் இருக்கின்றன. ஒரு இடத்தில் பேருந்து நிலையம் கொண்டு போகும்போது வாஷ்ரூமுகள் சிறந்த முறையில் இருக்க வேண்டும். அதே நேரம் சிறந்த கண்காணிப்பு கேமராக்களை பொருத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அதன் நிமித்தமாக களவிஜயம் செய்து பார்த்திருக்கிறோம். அதே நேரம் இங்கே அரச பேருந்து நிலையத்திற்கு வந்து களவிஜயம் செய்து பார்த்தபோது பல குறைபாடுகளை இனங்கண்டிருக்கிறோம். அந்த குறைபாடுகளை எதிர்வருங்காலத்தில் நிவர்த்தி செய்து மக்களுக்கு சிறந்த சேவை செய்யக்கூடிய நிலையங்களாக மாற்றுவது. தனியார் அரச பேருந்தென்று இல்லாமல் பேருந்து என்பது அனைத்து மக்களுக்கும் சேவை செய்யும் ஒரு பேருந்து, சேவை நோக்கத்துடன். அதனால் இன்று பார்த்தால் அரச பேருந்து தனியார் பேருந்து முரண்பாடுகள் அதிகரிக்கிறது. அதே நேரம் முந்தி செல்வது, ஓவர் ஸ்பீட்டில் செல்வது, ஸ்லோவாக செல்வது என்ற ஒரு கட்டமைப்பு இருக்கின்றது. எதிர்வருங்காலத்தில் அந்த பொறிமுறைகள் அனைத்து பேருந்துகளுக்கும் GPS பொருத்தி அந்த கண்காணிப்பு என்பது டிஜிட்டல் மயமாகுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. எதிர்வருங்காலத்தில் இங்கே இனங்காணப்பட்ட குறைபாடுகள் நிவர்த்தி செய்யப்பட்டு இந்த பேருந்து நிலையத்தில் உண்மையாக நானும் அவதானித்திருந்தேன், புகைத்தல்கள் நடைபெறுகிறது. ஏனென்றால் மக்கள் செல்லும் இடத்தில் அந்த இடத்திலிருந்து புகைத்தல் செய்யும் போது மக்களுக்கு இடையூறாக ஏற்படுகிறது. போதைப்பொருள் பாவிக்கின்ற வெத்திலை பாவிக்கின்றார்கள். எதிர்வருங்காலத்தில் இதற்காக கடுமையான நடவடிக்கை எடுப்போம். ஏனென்றால் இந்த பேருந்து நிலையத்தில் பார்க்கும்போது இரவு நேரங்களில் பல இளைஞர்கள் கூடி நின்று இங்கே பல பிரச்சனைகள் உருவாகியிருக்கிறது, சண்டைகள் உருவாகியிருக்கிறது. எதிர்வருங்காலத்தில் கூடலாம் வரலாம் மக்கள், அது ஒரு கொஷ்டி மோதலாக அமையக்கூடாது என்று நாங்கள் திடச மதுபானங்களை பாவித்து போட்டு ஒன்றுபடும் போது பிரச்சனைகள் உருவாகிறது. அதனால் இந்த பேருந்து நிலையம் என்றது மக்களுக்கு பாதுகாப்பு அளிக்கக்கூடிய பேருந்து நிலையங்களாக நாங்கள் எதிர்வருங்காலத்தில் மாற்றுவோம் என்று திடமாக கூறுகிறோம். அரச பேருந்துறையும் தனியார் பேருந்துறையும் போட்டித்தன்மை இல்லாமல் சிறந்த முறையில் வியாபாரத்தை உழைக்கக்கூடிய ஒரு சேவைகளாக மாற்றுவோம் என்று கூறிக்கொண்டு அரசு அதிகாரியுடன் கதைத்து இந்த குறைகளை நிவர்த்தி செய்து திரும்பவும் ஒரு கலந்துரையாடல் ஏற்பாடு செய்து முன்னேற்றகரமான நடவடிக்கையை முதல் கட்டமாக நாங்கள் ஆரம்பிப்போம் என்று இந்த கூறுகிறோம்.